நடிகை சிம்ரன் சோஷியல் மீடியாவில் இவங்களை பற்றி சில நாட்களாகவே சில ரூமர்ஸ் வந்துட்டுருக்கு, அது வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்நிலையில் அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து சில பதிவுகள் வெளிப்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை பற்றி பொய்யான ரூமர்ஸை பரப்புறவங்க என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பதிவிட்டிருக்காங்க. உணர்வு ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒருவரை பாதிக்கும்படியாக சிலர் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற பார்க்கையில் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. திரையுலக வாழ்வில் இதுவரை நான் எந்த விதமான வதந்திகளுக்கும் பதிலளிச்சது கிடையாது. இப்படியான விஷயங்களை கடந்து போயிடுவேன். ஆனால் இப்போ என்னை பற்றி வர பரவி வரும் வதந்திகளுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, கட்டாயமும் ஏற்பட்டிருக்கு. இதுவரை நான் எந்த பெரிய ஹீரோக்களோட இணைஞ்சு பணியாற்ற ஆசைப்பட்டது கிடையாது. வாய்ப்புகள் வந்தபோது நடிச்சிருக்கேன், அவ்வளவுதான். இப்போதான் என்னோட டார்கெட், என்னுடைய லைஃப் எல்லாம் முற்றிலும் மாறிடுச்சு. சோஷியல் மீடியாவில் என்னோட பேரை வேறு ஒருவருடன் இணைச்சு பேசுவதை பல வருஷமாக சகிச்சுட்டு தான் அமைதியாக இருக்கேன். ஆனால் சுயமரியாதை அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம். ஸ்டாப் அப்படிங்கிறது பவர்ஃபுல்லான வார்த்தை, இப்போ பயன்படுத்துவது சரியாக இருக்கும். இது போன்ற ரூமர்ஸ் எல்லாம் பரப்புவதை இதோட நிறுத்திடுங்க அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. இங்கே யாரும் நமக்கு ஆதரவாக நிற்க போகிறது கிடையாது. நாம் தான் நமக்காக குரல் கொடுத்தாகணும். எனக்காக நான் தான் பேசினோம், எனக்காக நான் தான் பேசணும். நம் சினிமா துறையில் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். என்னை பற்றி பொய்யான ரூமர்ஸை பரப்பவங்க என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. Thank you.